ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் புது ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். மசாலாலாம் அரைச்சி வைக்கிறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து அரை கிலோ மட்டன் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மட்டனில் கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு இதில் மஞ்சள் பொடியும் கொஞ்சமாக உப்பும் போட்டிருக்கேன். போட்டுட்டு தண்ணிலாம் ஊற்றலை, அந்த அலசன தண்ணி மட்டுமே போதும். இப்போ குக்கருக்குள்ளே இதை வச்சு வேக வைக்க போகிறேன். குக்கரில் நான் டேரெக்டாக போட போகிறது கிடையாது. குக்கரில் டேரெக்டாக போட்டு மட்டனை வேக வைக்கும்போது பொங்கி பொங்கி மேலெல்லாம் வந்துடும். குக்கரை கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி கப்பில் வச்சுட்டு இதை உள்ளே வச்சிடலாம். மட்டனை அலசிட்டு மஞ்சள் பொடியும் உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டுட்டு குக்கரில் இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு பதினஞ்சு விசில் வச்சிங்கன்னா மட்டன் வந்து சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன டிஷ் வேணாலும் பண்ணலாம். பிரியாணிக்கு, குருமாவுக்கு, வறுக்கிறதுக்கு, எதுக்கு வேணால் எடுத்துக்கலாம். மட்டனை ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம குக்கரில் வந்து பதினஞ்சு விசில் வந்துருச்சு. எவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்கள் குக்கரு. மேலெல்லாம் பொங்கியே ஊற்றலை. கப்பில் வச்சு வேக வச்சா இப்படி தான் நம்மளுக்கு க்ளீனாக இருக்கும். கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இல்லைனாக்கா இங்கே ஃபுல்லாக பொங்கி ஊற்றிடும். உள்ளார அடி பிடிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. மட்டனு மட்டனும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா ஃபுல்லாக வெந்துருச்சு. குக்கரும் க்ளீனாக இருக்குது. அழகாக நம்ம லேசாக கழுவுனாலே நம்ம குக்கரை வந்து க்ளீன் பண்ணிடலாம். மட்டன் வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சுட்டு குழம்பு தாளிச்சிடலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு சட்டி சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெயில் குழம்பு வைங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எண்ணெய் குறைச்சி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறவங்க ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு கரண்டி தான் நான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாயிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, கொஞ்சமாக சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். எப்பவும் நம்ம தாளிப்போம் பார்த்தீங்களா கறி குழம்புக்கு, அந்த ஹோல் கரம் மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது எல்லாமே போட்டு தாளிச்சிடலாம். சின்ன வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். இதை அப்படியே போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை ஃபுல்லாக வெங்காயத்து கூடவே போட்டு வதக்கிடுங்க. வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சுருந்த மட்டனை இதில் ஊற்றி விட்டுரும். குழந்தைங்களுக்கு சூப் வேணும்னா இந்த வெந்த தண்ணியிலேருந்து கொஞ்சம் எடுத்துட்டு மட்டனை மட்டும் போட்டுக்கோங்க. சூப் தேவையில்லை அப்படின்னா அப்படியே தண்ணியோடயே ஊற்றிக்கலாம். வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இந்த வெந்த தண்ணியை எடுத்து லைட்டாக அதை சூப் மாதிரி தாளித்து அவங்களுக்கு ஊட்டி விட்டுறலாம். ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் அவங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிடுவோம். ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது போக இன்னும் கொஞ்சம் ஊற்றினா போதும். மட்டன் வேகிறதுக்கான தண்ணி ஊற்ற தேவையில்லை, ஏன்னா மட்டன்லாம் வெந்துருச்சு. அதனால் குழம்புக்கு தேவையான தண்ணி மட்டும் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் தான் இன்றைக்கி போட போகிறேன், அதான் நல்லாயிருக்கும் குழம்புக்கு. குழம்பு மிளகாத்தூள் அளவாக போட்டுக்கோங்க, எவ்வளோ காரம் வேணுமோ போட்டுக்கோங்க. நான் ரெண்டு கரண்டிக்கிட்ட போடுறேன். நான் ரொம்ப காரம் ஏறாது, இது வீட்டு குழம்பு மிளகா பொடி, அதனால் பயப்படாமல் போடலாம். அதை குழம்பு மிளகா பொடி எப்படி அரைக்கிறதுன்ற ரெசிபி வந்து என்னோடய சேனலில் இருக்குது, பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் அது, எல்லா குழம்புக்கும் அது யூஸ் ஆகும். அதோட லிங்க்கு கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நான் தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். எல்லாத்தையுமே சேர்ந்து கலந்து வச்சுக்கலாம். நான் சொல்லியிருக்கிற மாதிரி குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாக்கா எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். மீன் குழம்புலாம் நல்லாயிருக்கும், நல்லா திக்காக இருக்கும். நான் அரைக்கிற மாதிரி மீன் குழம்பு குழம்பு மிளகா பொடி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கனாக்கா குழம்பு வந்து ரொம்ப திக்காக இருக்கும். மீன் குழம்புலாம் தண்ணியாக இருக்காது. வெறுமனே தனி மிளகாத்தூள் மல்லித்தூள் தனித்தனியாக போட்டிங்கன்னா மீன் குழம்பு வந்து திக்காக இருக்காது, தண்ணியாக இருக்கும். இந்த மிளகாத்தூள் போடும்போது நல்லா திக்காக இருக்கும், குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும், கவுச்சி தன்மையே இருக்காது. மீன் குழம்பு வந்து மீனில் வந்து கவுச்சியே அடிக்காது, மீன் ஸ்மெல்லே வராது, நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு இது கொதிக்கட்டும். இதுக்கு இப்போ நம்ம மசாலா அரைச்சி ஊற்ற போகிறோம். கொஞ்சமாக பலாக்கொட்டை தோலெல்லாம் உரிச்சிட்டு ரெண்டாக கட் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை இதில் போட்டுடலாம். இதையும் நான் வேக வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். மட்டனும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன், பலாக்கொட்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பச்சையாக போட்டால் லேட் ஆகும் எல்லாமே, அதனால் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் மட்டன் கூடவே போட்டுருங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். மட்டன் கூட க போடும்போது பலாக்கொட்டை அப்படியே கறி மாதிரியே இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உருளைக்கிழங்கு நம்ம யூஸ்வலாக போடுவோம். இன்றைக்கி நான் பலாக்கொட்டை போடுறேன். இப்போ பலாக்கொட்டை சீசன் இல்லைங்களா, அப்புறம் அப்புறம் கிடைக்காது பலாக்கொட்டையெல்லாம். இப்போ கிடைக்கும் போதே போட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுக்கிட்டா தான்.
இதை மூடிடுவோம். இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா பார்த்துடலாம். மிளகு சீரகம் ரெண்டும் சேர்த்து, மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை எடுத்து வச்சுருக்கேன். கிராம்பு ஒரு அஞ்சாறு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு பட்டை துண்டு, அஞ்சாறு கிராம்பு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மூணு இன்ச் அளவுக்கு இருக்கும் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு முழுசாக தான் எடுத்து வச்சுருக்கேன், உரிக்கலை, அப்படியே தோலை எடுத்துட்டு தோலோடு தான் வச்சுருக்கேன். இப்படி அரைக்கும் போது தான் மசாலா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் கிராமத்து மசாலா, இப்படி தான் அரைப்பாங்க. இது கூட அரை மூடி தேங்காய் வச்சு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. இது மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. நல்லா கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாக அரைக்கணும். இதை வறுத்து போட்டும் குழம்பு பண்ணலாம். அது மாதிரி நான் ஏற்கனவே நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன். இது அப்படியே பச்சையாகவே அரைச்சி போடலாம். இது நல்லா செம்ம வாசனையாக இருக்கும். கிராமத்துலலாம் அப்படியே தான் போடுவாங்க. இருக்கிற மசாலா ஜாமானா அப்படியே வச்சு போடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அங்கெல்லாம் மட்டன் மசாலா சிக்கன் மசாலாலாம் போட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இது நல்லா கொதிக்கட்டும். நம்ம ஊ போட்ட மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சுனாக்கா குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி திக்காக இருக்கும்போது இறக்கிடுங்க. பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த லாஸ்ட்டில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி மேலே அப்படி ஊற்றிட்டு புதினா கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதை மட்டும் லைட்டாக தூவிட்டு இறக்கிக்க வேண்டியதுதான். லாஸ்ட்டில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மட்டன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது இதை நல்லா கலந்து விட்டுட்டு இது ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு காமிக்கிறேன். இந்த திக்னஸ் இருக்கும்போது எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். குழம்பு தலை தலைன்னு இருக்கும்போது தான் எடுக்கணும், அப்போ தான் ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெடியானதுக்கப்புறம் இது மாதிரி இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கிராமத்து ஸ்டைலில் மட்டன் குழம்பு பலாக்கொட்டை போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.